ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நடத்தலை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே நிலாவோடைய பர்த்டேவே திரும்பவும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடினாங்க. நிலா சோழன் மேலே பயங்கர கோவத்தில் இருந்து சோழன் கிட்டே இந்த விஷயத்தை பேசி பேசுறதுக்காக பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க நிலா. ஸோ அங்கே போயிட்டு நிலா கோவத்தோடு நடந்த விஷயங்களை நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சோழன் இதுதான் சமயம், நிலா கிட்ட நம்ம லவ்வை சொல்லிடணும், இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட போகிறாங்க. நிலா கிட்ட போயிட்டு, ஏங்க நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசுறேங்க அப்படின்னு சொல்லுங்க, என்ன விஷயம் அப்படின்னு நிலா உள்ளுக்குள்ள கோவத்தோட கேட்கவும், இங்கே பாருங்க, இந்த மாதிரி நம்ம இனிமேல் டிவோர்ஸ் பண்ண வேணாம், நான் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேங்க,
நான் உங்களை விரும்புகிறேங்க, இந்த டிவோர்ஸ் மேட்டரை இதோட விட்டுடலாங்க அப்படின்னு சோழன் பட்டுன்னு சுற்றி வளைக்க பேசாமல் சொல்லிடுறாரு. இதை கேட்ட உடனே நிலாவுக்கு பயங்கர கோவம் வருது. இது கேட்டதுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு கல்யாணம் பண்ண வச்சு அந்த கான்ஸ்டபிள் வாழ வந்தானே நான் பார்த்துட்டு தான் வரேன், அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு, என்னுடைய டிவோர்ஸ் கேஸ் விஷயத்த நீ தான் அவர் அவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்க, இங்கே பாருங்க, அதனால தான் அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி டிவோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், என் கூட சேர்ந்து வாழணும்னு உங்களுக்கு எப்போங்க எண்ணம் தோணுச்சு? என்னுடைய மனசில் அந்த மாதிரி எண்ணம் இது வரைக்கும் கிடையவே கிடையாது, நீங்கள் தான் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு தெரியுறீங்க. இனிமேல் என் கூட சேர்ந்து வாழற எண்ணத்தை இதோட மறந்துடுங்க. எவ்வளோ நெஞ்சோட இருந்தால் இந்த மாதிரியெல்லாம் போய் சொல்லியிருப்பீங்க, இவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. இது இப்படி கேவலமாக இருக்கிறவ கூட இவ்வளோ நாளாக நான் இருந்திருக்கேன்னு நினச்சாலே அருவருப்பாக இருக்குது. நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு பைத்தியம் மாதிரி இருந்தேன்ல நான் தான் என்ன தான் சொல்லணும் அப்படின்னு நிலா கோவப்படுறாங்க. எங்க ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சோழன்னு சொல்ல வராங்க. நீங்கள் எதுவுமே பேச வேணாம், தயவு செஞ்சு அமைதியாக போயிடுங்க இங்கேருந்து, இனிமே இந்த இந்த பொய் கல்யாணத்தை நிஜ கல்யாணமாக ஆக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு நிலா கோவத்தோடு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. சோழன் என்ன பண்ணுறது தெரியாமல் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு. அதாவது வெண்ணெய் திரண்டு வரும்போது பானை உடைஞ்ச கதையாக நம்ம ப்ரொப்போஸ் பண்ணும்போது இந்த வாழை வந்தான்னு எல்லாத்தையும் சொல்லி டோட்டலாக வந்து குழப்பி விட்டுறாரே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பயங்கர கோவத்தில் இருக்காரு அவர் மேலே. உடனே ஃபோன் பண்ணி அவர்கிட்ட தாம் தும்னு கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இங்கே பாருங்க, நான் உங்களை ஹெல்ப்புக்காக தான் கூப்பிட்டேன், ஆனால் நீங்கள் நான் என்னென்ன பண்ணணும் அது எல்லாத்தையும் நிலா கிட்ட அப்படியே சொல்லி மொத்தமாக எங்களை பிரித்து விட்டுட்டீங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாங்க. என்னப்பா தம்பி நீ என்ன சொல்கிறன்னு ஒன்றும் புரியலை எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நிலா கிட்ட நான் தான் வந்து அவளுடைய ஆதார் கார்டை கொடுத்தேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது நான் தான் கொடுத்தேன், அதுவும் டிவோர்ஸ் வேணான்னு சொல்லிட்டு நான் தான் அவங்ககிட்ட சொன்னேன்னு எல்லா விஷயத்தையும் நிலா கிட்ட சொல்லியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் கேட்டவும், என்ன தம்பி நீ தானே எல்லாத்தையும் கொடுத்த, ஏதோ ஹெல்ப்னு கேட்டால் அதுக்காக பண்ணேன், ஆனால் அந்த பொண்ணு வந்து இப்போது நான் மாட்டிக்கிற நிலமையாயிடுச்சு, வேற என்ன பண்ண முடியும், அந்த புள்ள கரெக்டாக வந்து நின்று திருவி திருவி கேள்வி கேட்குது, வேற வழி இல்லையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அதனால தான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் சொல்லவும், உங்ககிட்ட போய் ஹெல்ப் கேட்டேன் பாரு என்ன சொல்லணும் அப்படின்னு சோழன் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து சோழன் குடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ பாருக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பயங்கரமாக உட்காந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கம் போல் நடேசன் குடிக்கிற அதே பா பாருக்கு தான் போயிருக்காரு. அவருமே வந்து அங்கே தான் குடிச்சிட்டு இருக்காரு.
என்னடா இப்போ என்ன ஆச்சு, காலையில் நைட்டு என்னமோ பலூன்லாம் கட்டி நல்லா தாம் தூம்னு எகிர்ந்தீங்க சின்ன பிள்ளைங்களாட்டம், இப்போ வந்து குடிக்க உட்காந்துட்டேன், என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு நடேசன் கேட்கவும் இப்போது இங்கே நடந்த விஷயங்களை சோழனுமே வந்து எல்லாத்தையும் வந்து சோழன் நடேசன் கிட்ட உளறிக்கிட்டு இருக்காரு. என்னுடைய ம அவ என் மனசில் எவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கா, ஆனால் அவளுடைய மனசில் நான் கொஞ்சம் கூட இல்லையா, என்னை ஒரே நிமிஷத்தில் தூக்கி எறிஞ்சிட்டா, இனிமே இந்த கல்யாணத்தை நெஞ்ச கல்யாணமாக ஆக்க மட்டும் நினைக்கவே நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டாயா. நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் நான் அழகா இல்லையா, நான் சம்மதிக்கலையா, ஏன் என்னை அவளுக்கு பிடிக்கலையா, மொத்தமாக என்ன வேணான்னு சொல்லிட்டாளே அப்படின்னு எங்கள் நடேசன் கிட்டே சோழன் பயங்கரமாக புலம்பிட்டு இருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இங்கே நம்ம சந்தாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அனுஷோட தங்கச்சி சந்தாவுக்கு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையனை பார்த்து வச்சுட்டு அவங்க வந்துட்டு அவங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாரும் வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சந்தாவுக்கு சுத்தமாக இதில் விருப்பமே இல்லை. ஸோ இப்போது இங்கே ஒரு விதத்தில் சேரன் கூட சொல்கிறாரு, சந்தாவுக்கு பிடிக்காத கல்யாணத்தை பண்ணி வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி எங்கள் வீட்டில் எல்லாரும் சந்தா வந்துட்டு சேரனோட லவ்வர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே சேரன் வந்து எல்லாருமே தங்கச்சி தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து நடக்க போகிறதில்ல, சந்தா தான் வந்து நம்ம சேரனுக்கு ஜோடியாக வர போகிறாங்க. ஸோ இப்போது இங்கே அவங்களோட வீட்டில் இருந்து எல்லாரும் வந்து சந்தாவை வர சொல்லி கூப்பிட்டு பார்த்தாங்க. சந்தா போகவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்காக ஃபேமிலி மொத்தமும் இங்கே சென்னைக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ சென்னைக்கு கிளம்பி வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. சந்தா என்னால் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது இங்கே என்ன பண்ணுறதுனே தெரியல நம்ம சந்தாவுடைய அண்ணாவுக்கு கூட. ஸோ இப்போது ஹனிஷ் வந்துட்டு உடனே வந்து இங்கே கால் பண்ணுறாங்க நம்ம சேரனுக்கு. இந்த மாதிரி வீட்டில் நிறைய பிரச்சனை ஆயிடுச்சு பையா, சீக்கிரம் வர்றீங்களா பையா, சந்தாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருக்காங்க, சந்தா வந்து உள்ளே போய் ரூம் கதவை சாத்திக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம அனுஷ் சொல்லவும் சேரன் பயந்து அடிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. டே பல்லவா, அனுஷோடைய தங்கச்சியோட வீட்டில் இருந்து ஏதோ பிரச்சனையா, நான் போயிட்டு வரேன், நீ வீட்டை பார்த்துக்கோடா, பத்திரமா இருடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதாச்சும் வரவா அப்படின்னு, இல்லைடா நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நம்ம சேரன் வந்து சொல்லிட்டு கிளம்புறாரு. ஸோ அங்கே சந்தாவோட வீட்டில் போய் பார்த்தா பயங்கர கலாட்டாவாக இருக்குது. என்னடா அனுஷ் அப்படின்னு, அதான் சொன்னேன்ல பையா, சந்தாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அந்த பையனுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வீட்டில் இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. ஆனால் இது பிடிக்காம சந்தா போயிட்டு உள்ள கதவை சாத்திக்கிட்டா, ரொம்ப நேரம் ஆச்சு வெளியவே வரல. ஆனால் சந்தாவுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு இவங்கெல்லாம் தெரிஞ்சுக்காம அந்த பையனை நீ கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு பிடிவாதமாக வந்துட்டு சந்தாவை வற்புறுத்தி கூட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம அனுஷ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதை கேட்ட உடனே சேரன் இருந்துக்கிட்டு அவங்க வீட்டாளுங்க கிட்ட பேசி பார்க்குறாங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு தான் விருப்பம் இல்லைல்ல, நீங்கள் ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அந்த பையன் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. சந்தாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க வேண்டியது தானே, பணம் இருக்குதுன்றதுக்காக பிடிக்காத ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அப்புறம் சந்தா எப்படி சந்தோஷமா இருப்பா அப்படின்னெல்லாம் வந்துட்டு இங்கே நம்ம சேரன் வந்து அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. ஆனால் எவ் எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்குறதே இல்லை. பிடிவாதமாக அந்த பையனுக்கு தான் கல்யாணம் வைப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் சேரன் வந்துட்டு அனிஷை கூட்டிகிட்டு போய் தனியாக பேசுகிறாங்க. என்னடா அனிஷ் இது, இவங்க எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்றாங்க, இப்போ என்னடா பண்ணுறது, சந்தாவுக்கு பிடிக்கும் அந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணுமா, அந்த பையன் வேற பொறுக்கி ரவுடின்னு சொல்கிற, பணம் இருக்கிறதுக்காக ஒரு ரவுடிக்கு போய் கொடுக்க முடியுமாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் கேட்கவும், அதான் பையா எனக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு இங்கே வந்து அனுஷ் பயங்கரமாக வந்து அழுகுறாங்க. ஏதாச்சும் பண்ணுங்க பையா, நீ உங்களை தான் நம்பி இருக்கேன், இந்த ஊரில் வேறு யாரையும் உங்களை தவிர எனக்கு தெரியாது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அனுஷ் வந்து பயங்கரமாக சேரன் கிட்ட அழுகுறாங்க. இப்போது இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சேரனும் வந்து மு தவிச்சுக்கிட்டு நின்று. அப்போது அனுஷ்க்கு ஒரு ஐடியா வருது. எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அதுபடி நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அனுஷ் வந்து கேட்கவும் சேரன் கிட்டே, சேரனுமே இருந்துக்கிட்டு என்ன அனுஷ் சொல்லு, சந்தாவுக்காக நான் என்ன வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, பேசாமல் சந்தாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா பையா அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்ட உடனே இங்கே பயங்கர ஷாக் ஆகுது நம்ம சேரனுக்கு. என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் வந்து அதெல்லாம் முடியாது, அந்த பிள்ளை கழுத்தில் நான் எப்படி தாலி கட்டுறது, அந்த பிள்ளை இதுக்கு ஒத்துக்குமா அப்படின்னலாம் வந்து சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் வந்து கேட்கவும், பாரு பையா அவகிட்ட பேச வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீங்கள் இது இது பண்ணால் மட்டும்தான் சந்தாவோட வாழ்க்கையை காப்பாற்ற முடியும், நீங்கள் பேசாமல் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோங்க, சந்தாவை உங்களுக்கு பிடிக்கும் இல்லை பையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அனிஷ் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. இல்லை அனிஷ், அதுக்காக நான் போய் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, இல்லை இல்லை நான் வேணா உன்னோட வீட்டில் இன்னும் பேசி பார்க்குறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நம்ம அனிஷ் வந்து அதாவது சேரன் வந்து சொல்லிட்டு இருக்காரு அனிஷ் கிட்ட. ஸோ இல்லை பையா, இவங்க எவ்வளோ சொன்னாலும் கேட்க போகிறது கிடையாது, நீங்கள் இருக்க பையா, நான் வந்துட்டு சந்தா கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேரன் வந்து அதாவது சேரன் வந்து வெளியே வந்து அனுஷ் சொன்ன விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. சந்தா கிட்ட பேச வந்து அவங்களுடைய அண்ணன் வந்து உள்ளே போகிறாரு. ஸோ உள்ளே போயிட்டு இந்த மாதிரி நான் வந்துட்டு அண்ணன் வந்திருக்கேன் கதவை தரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கதவும் திறக்கிறாங்க அவங்களுடைய அண்ணா அப்படின்றதுக்காக. ஸோ உள்ளே போன உடனே இந்த மாதிரி கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இல்லைன்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. இல்லை இல்லை இங்கே பாரு, அந்த பையன் உனக்கு பிடிக்கல, அவன் ரவுடி பொறுக்கி, அதனால தானே, இங்கே பாரு நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா, இந்த பிரச்சனையிலேருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னா நீ என் கூட வேலை செய்கிற சேரன் பையாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்ட உடனே எங்கள் சந்தாவுக்கு ஷாக்காக இருக்குது. என்ன சொல்லுங்க பையா அப்படின்னு சொல்லிட்டு
இங்கே வந்து சந்தாவும் அனுஷும் வந்து மாற்றி மாற்றி பயங்கரமாக பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. முடியவே முடியாது அப்படின்னு அவங்களும் இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் எப்படியோ வந்து பேசி சமாளிக்க வச்சிடுறாங்க. நம்ம அனுஷ் வந்துட்டு இப்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. இப்போ அங்கேருந்து வந்து நான் வந்து சேரன் பையா கிட்ட பேசிட்டு வரேன், நீங்கள் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க பிடிவாதமாக அங்கேயே நின்று சந்தாவை வெளியில் விடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய அண்ணன் அவங்கள வெளியவே விடாமல் இருக்காங்க. இங்கே பாரு பையா, நான் சந்தா கிட்ட பேசியாச்சு, சந்தாவும் சரின்னு சொல்லிட்டா, நீ வேற வழி இல்லை பையா, எப்படியாச்சும் என் தங்கச்சி கழுத்தில் தாலியை கட்டிடு பையா, அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு, அவளுக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளை யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க, அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தானே தொந்தரவு பண்ணுறாங்க, அந்த மாப்பிள்ளை அவளுக்கு பிடிக்கல, பேசாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க பையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுஷ் சொல்லவும் சேரனுக்கு பயங்கர குழப்பமா இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சு போய் நிற்கிறாரு. வேற வழி இல்லாமல் நம்ம சந் அதாவது சேரனுடைய காலிலே வந்து அனுஷ் வந்து விழுந்துடுறாங்க. என் தங்கச்சியோட வாழ்க்கையை காப்பாற்று பையா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ரொம்ப ஃப்ரெண்டு, நெருங்கின ஃப்ரெண்டு கூடவே இவ்வளோ நாளாக வேலை செய்கிறாங்க, அதனால அவங்களுக்கு துரோகமும் பண்ண முடியல, அதாவது மறுக்கவும் முடியல நம்ம சேரனால. இப்போது வேற வழி இல்லாமல் வலுக்கட்டாயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேரன் கையில் தாலியை கொடுத்து சந்தா கையில் கட்ட சொல்கிறாங்க அனுஷ் வந்துட்டு. ஸோ இப்போது இங்கே உள்ளே போனதுக்கப்புறமா ரெண்டு பேரும் வந்து என்னப்பா அனுஷ் எதோ சொல்கிறான், உனக்கு இதில் சம்மந்தமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சேரன் வந்து அவங்க சந்தா கிட்டேயுமே வந்து கேட்குறாங்க. சந்தாவுமே கண் கலங்கிக்கிட்டே சரி பையா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், அதாவது எனக்கு அந்த பையன் வேண்டாம், நீங்கள் தாலி கட்டினா நான் சரி பையா, அந்த பையன் எனக்கு பிடிக்கல, ஆனால் நீங்கள் அப்படி இல்லை நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சந்தா சொல்லவும், இப்போது உனக்கு ஓகே தானேப்பா, அப்போ அண்ணன் சொல்கிறதுக்காக விருப்பம் இல்லாமல் எல்லாம் என்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம், அப்புறம் உன்னுடைய வாழ்க்கையே நல்லா இருக்காது அப்படின்னு இங்கே வந்துட்டு சேரன் வந்து எடுத்து சொல்கிறாரு. பையா இங்கே பாரு பையா, வீட்டில் பெரிய பிரச்சனை நடந்துட்டுருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் கதவு உடைச்சிட்டு உள்ளே வந்துடுவாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு டைம் இல்லை, நான் அவகிட்ட பேசிட்டேன், அவளுக்கு சரிதான், நீங்கள் அவள் கழுத்தில் தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம மனுஷ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு. வேற வழி இல்லாமல் சேரனுமே சந்தா கழுத்தில் தாலி கட்டிடுறாங்க. ஸோ இப்போ சேரன் சந்தாவுக்கு மனைவி ஆயிட்டாங்க. ஸோ இப்போது அந்த பையனுக்கு இவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கவே முடியாது. ஸோ இங்கே வீட்டில் வந்துட்டு இந்த விஷயம் யாருக்குமே இன்னும் தெரியாது. ஸோ இப்போது கதவை ஓப்பன் பண்ணி வெளியே வந்தால் பார்த்துட்டு
எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன இது அப்படின்னு அனுஷ் கிட்ட கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. சந்தாவுக்கும் சேரன் பையாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமேல் நீங்கள் நினைக்கிற மாப்பிள்ளைக்கு சந்தாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே அப்படி சொன்ன உடனே எல்லாருக்கும் பயங்கர கோவம் வந்து இங்கே நம்ம சேரன் மேலே கோவப்படுறாங்க. இப்போது இங்கே சந்தா வந்துட்டு சேரனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு சேரன் பின்னாலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து வேற வழி இல்லாமல் பேசி சமாதானப்படுத்தி நிறைய கைகலப்புகளுக்கு அப்புறமா அமைதியாக வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இப்போ அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா
நீங்கள் மட்டும் இல்லைன்னா என் தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னே தெரியல, ரொம்ப thanks பையா அப்படின்னு இங்கே அனிஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கவும், இல்லைடா உனக்காக தான், அதுவும் சந்தாக்காக தான், அவளுடைய வாழ்க்கைக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன், மற்றபடி எனக்கு இதில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் பையா, உங்களுக்கும் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்குது, உங்கள் தம்பிங்களும் எத்தனை இடத்துல உங்களுக்கு வரேன்னு பார்க்குறாங்க, ஆனால் உங்களை மாதிரி ஒரு நல்லவர் இந்த ஊர்லேயே இல்லை, இந்த உலகம் பேசுகிற மாதிரி இந்த ஊர் உலகம் பேசுகிற மாதிரி நீங்கள் தப்பானவங்களும் இல்லை, நீங்கள் அவ்வளோ நல்லவங்கள, என் தங்கச்சி கூட பார்த்துக்கிட்டு தானே இருக்கா, இது எல்லாத்தையும் நான் அவகிட்ட பேசி எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சு தான் அவளை சம்மதிக்க வச்சேன், அதனால சந்தாவுக்கு ஏதாவது ஆயிடும், சந்தா பயப்படுவா, இந்த கல்யாணத்தினால ஏதாச்சும் சிக்கல் வந்துடும் அப்படின்னு எல்லாம் யோசிக்காதீங்க பையா, நீங்கள் சந்தா கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நம்ம அனுஷ் வந்து சொல்கிறாரு. என்னை நம்பி ஒரு பொண்ணை வந்து என்கிட்ட ஒப்படைச்சிருக்க, நான் அவ கழுத்துல தாலி கட்டிட்டேன், இதுக்கப்புறம் சந்தாவை பார்த்துக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. இப்போது நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாமா, வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாமல் திடீர்னு இப்படி கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டில் போய் நம்ம எல்லாருக்கிட்டையும் சொல்லி புரிய வைக்கலாம், கிளம்பலாமா அனிஷி அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரனுடைய கையை பிடிச்சிக்கிட்டு சந்தாவுமே அவங்க கூட வராங்க. ஸோ இப்போ இங்கே சேரனுக்கு ஒரு வழியாக வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் சந்தா கூட. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. பார்த்த பல்லவனும் பாண்டியனும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னென்ன இது, இவங்களை இந்நேரத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுவும் அவங்க வந்துட்டு சேரனோட கையை பிடிச்சிக்கிறத பார்த்து தான் எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்துடா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் தயங்கி தயங்கி, அதாவது சேரன் வந்து தயங்கி தயங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அனிஷே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. சந்தாவுக்கும் பையாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியன் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்னென்ன இது, என்ன சொல்றாரு இவரு அப்படின்னு. ஆமாடா பாண்டியா, வேற வழி இல்லாம நான் சந்தாவோட கழுத்துல தாலி கட்ட வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சேரன் சொன்ன உடனே, அண்ணா எங்களுக்கு ஒண்ணுமே புரியலன்னு தெளிவா சொல்லணும் அப்படின்னு எங்க பல்லவன் கேட்கவும், பையா நான் சொல்றேன், என் தங்கச்சிக்கு விருப்பமே இல்லாத ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைக்க எங்க வீட்டில் முடிவு பண்ணிட்டாங்க. சந்தாவுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, அவள் தற்கொலை பண்ணிப்பான்னு தெரியல. என் தங்கச்சி எனக்கு ரொம்ப முக்கியம், அவளை நான் அவ்வளோ பாசமாக வளர்த்துட்டேன், எனக்கு வேற வழி தெரியல. அப்போதான் சேரன் பையோட நினப்பு வந்துச்சு, அவருக்கும் ரொம்ப நல்லா கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அதுவும் எனக்கு அவரை நல்லாவே தெரியும், அவரை மாதிரி ஒரு நல்லவர் என் தங்கச்சிக்கு வேற எங்கேயும் கிடைக்க மாட்டார். சரி, என் தங்கச்சி சாகாமல் இருக்கணும் அப்படின்னா அவளுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், அதே மாதிரி அந்த பிரச்சனையும் சால்வ் பண்ண இது ஒன்று தான் தீர்வு அப்படின்னு நான் முடிவு பண்ணேன். அதனால தான் சேரன் பையாவை நான் என் சந்தாவோட கழுத்தில் தாலி கட்ட சொன்னேன். ச சந்தாவுக்கும் சேரனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ எங்கள் பாண்டியனுக்கும் பல்லவனுக்கும் எல்லாமே புரிஞ்சிருது. அண்ணா என்னென்ன இது, அதுக்குன்னு இப்படியான திடுதிப்புன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நம்ம பாண்டியன் கேட்கவும், வேற வழியிடல பல்லவா, என்ன பண்ணுறது, என்கிட்ட அனுஷ் அவ்வளோ வேண்டி கேட்டுக்கிட்டான், காலெல்லாம் கூட விழுந்தான்டா, பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுடா, வேற வழி இல்லை, இதில் சந்தாவுக்கும் விருப்பமா இல்லையான்னு கேட்டுக்கிட்டு தான்டா அந்த பொண்ணுடைய கழுத்தில் நான் தாலி கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போது இந்த விஷயத்தை கேட்ட உடனே பல்லவன் வேக வேகமாக நிலாவுக்கும் சோ சேரனுக்கும் ஃபோன் பண்ணி, அதாவது சோழனுக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போது இங்கே நிலா ஃபோன் எடுக்கிறாங்க.
சொல்லுடா பல்லவா, அண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு பல்லவன் ஒரு பதற்றமாக பேசவும், என்னாச்சுடா அப்படின்னு, அண்ணி நீங்கள் உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பல்லவன் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்போது சோ சோழனுக்கு ஃபோன் பண்ணுறாரு, என்னடா இப்போது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா எங்கண்ணா இருக்க, ஃபோன் பண்ணால் அண்ணியும் மாற்றி மாற்றி எடுக்கவே மாட்டேன்றீங்க, அண்ணிக்கிட்ட இப்போ தான் பேசினேன், அண்ணிக்கிட்ட விஷயத்த சொல்லியிருக்கேன், சீக்கிரம் வீட்டுக்கு வான்னு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே சோழன் என்னடா விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குள்ளேயே ஃபோன் கட் பண்ணிடுறாங்க. ஏதோ வீட்டில் பிரச்சனையாட்டுங்குதியா, வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பல்லவன் வர சொல்கிறான், சீக்கிரம் வாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் வந்து நடேசனை கூப்பிடவும் அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி ஃபுல் போதையில் வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்கள் நிலாவும் வண்டியில் வந்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா என்னடா ஆச்சு பல்லவா அப்படின்னு, என்னடா இவங்க இந்த நேரத்தில் இங்கே இருக்காங்க, ஏன்னா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சந்தா வந்து பயந்துக்கிட்டே வந்து வீட்டில் ஏதாச்சும் கே சொல்லுவாங்க திட்டுவாங்க அப்படின்னு சேரனுடைய கையை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் அண்ணன் சந்தாவோட கழுத்தில் தாலி கட்டிட்டாரு, அவங்க ரெண்டு பேரும் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்கள் நிலாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. என்னடா பல்லவா இதுக்கு எதுக்குடா சோகமாக சொல்லிக்கிட்டு இருக்க, சேரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சந்தோஷமாக சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு. அண்ணி என்ன நீ சேரனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சந்தோஷம்தான், ஆனால் இந்த கல்யாணம் எப்படி நடந்திருக்குன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது என்னென்ன என்ன சொல்கிறான் பல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்களை சொல்லவும், சரி விடுடா பல்லவா, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், அண்ணாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, ஆரத்தி ஏற்றி உள்ளே கூப்பிட்டுக்க வேண்டியது தானே, ஏன் உங்களை இன்னும் வெளியவே நிற்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நிலா வந்து இங்கே பல்லவன்கிட்டையும் பாண்டியன்கிட்டையும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லைங்க திடீர்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னதும் எங்களுக்கு இன்னுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அண்ணா இருங்க அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலா போயிட்டு ஆரத்தி எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ இங்கே இவங்க ரெண்டு பேரும் ஆரத்தி எடுத்து உள்ளே வரவேற்கிறாங்க. அப்போ தான் நடேசனும் சோழனும் வராங்க. குடிச்சிட்டு இங்கே தலகால புரியாமல் சோழன் வந்து அங்கே வெளியே வந்து அந்த திண்ணை மேலேயே உட்காந்துடுறாரு. நிலாவை பார்த்ததும் நிலாவுக்கு சோழனை பார்த்ததும் பயங்கர கோவம் வருது. இப்போ இங்கே நடேசன் நின்றுக்கிட்டு என்னடா நடக்குது இங்கே, என்னம்மா நீ இங்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்ட உடனே பயங்கரமாக பயப்படுறாங்க சந்தா. இப்போது நடந்த விஷயங்களே வந்துட்டு நிலா வந்து சொல்கிறாங்க, சந்தாவுக்கும் அண்ணன் சேரனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. சந்தாவுக்கு பிடிக்காத மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்துருக்காங்க. அதனால இவருடைய அண்ணன் வந்துட்டு ச சேரண்ணங்கிட்ட கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால சேரனும் அந்த பொண்ணை காப்பாற்றுறதுக்காக கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, ஓ அப்போது என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, சேரா வாழ்த்துக்கள்ரா, உனக்கெல்லாம் இப்படி தான் கல்யாணம் நடக்கணும்னு விதி இருந்திருக்கு போல இருக்கு, அதனால தான் இவ்வளோ நாளும் கல்யாணம் நடக்காமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நடேசனும் சொல்லிட்டு இருக்க, உள்ளே வாங்கண்ணா அப்படின்னு பயங்கர சந்தோஷத்தோட உள்ளுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நிலா. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது, சோழனுக்கும் நிலாவுக்கும் நடந்த விஷயம் வீட்டில் தெரிஞ்சால் அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். Friends, thank you.